PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திருமதி விஜயலட்சுமி ஸ்ரீகாந்த் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
இங்க நடக்கக்கூடாத ஒரு துயரமான சம்பவம் நம்ம பாரத நாட்டுல காஷ்மீர் பல்காம்ல வந்து ஒரு இருபத்தி ஆறு நம்ம இந்தியர்களை வந்து கோழை மதவெறியர்கள் வந்து கொன்றிருக்காங்க. அதை ஒட்டி நிறைய பேச்சுவார்த்தைகள் நம்ம இந்தியா அது பாகிஸ்தானை எதிர்த்து நடக்கிற டிப்ளமேட்டிக் மூவா இருக்கட்டும், இல்ல பொலிட்டிக்கல் மூவா இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் போக இங்க அந்த குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய இருக்கு. அதுல முக்கியமான சில பல தலைவர்கள் சொன்னதை பத்தி தான் நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். முதல்ல ராபர்ட் வதாரா, அதாவது இப்ப எம்பியா இருக்கிற பிரியங்கா காந்தி அவர்களோட கணவரும் நம்ம சோனியா காந்தி அவர்களோட மருமகன், ராகுல் காந்தி அவர்களோட மச்சான்னு சொல்லலாம், ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அவர் சொல்லியிருக்காரு, இந்த நடந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் பிஜேபி, இங்க ஆளுகிற பிஜேபி அரசாங்கத்தோட இந்துத்துவா தான். அதனாலதான் மைனாரிட்டிஸ் வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
சரி. ஆ இப்போ மைனாரிட்டீஸ்ன்னு அவர் சொல்றது வந்து இந்தியால இருக்கிற மைனாரிட்டீஸ் இல்லையா? அவங்க வந்து இன்செக்யூர்டா ஃபீல் பண்றதுனால இந்த மாரி ஒரு தாக்குதல் நடந்திருக்குன்னு அவர் ஒத்துக்கிறாரா? முதல் கேள்வி. ஏன்னாக்க அவர் அப்படி வந்துட்டு இங்க இருக்கிற மைனாரிட்டீஸ் இன்செக்யூரா ஃபீல் பண்றாங்க, அதனால இந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்குனாக்க, இது முழுக்க முழுக்க இந்தியாக்குள்ள இல்லாட்டி அ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் வந்து இதுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க, இல்லாட்டி அவங்களே இதுல டைரக்ட்டா இன்வால்வ் ஆயிருக்காங்கங்கிற லெவலுக்கு அவர் அக்செப்ட் பண்றதா நான் கன்சிடர் பண்றேன். ஏன்னாக்க இங்க நடக்கிறது, இந்தியால நடக்கிறது வேறங்க. தாக்குதல் நடந்தது நம்ப இது வரைக்கும் நம்ம சொல்றது என்ன, தாக்குதல் நடந்து ஊடுருவி வந்த சில நம்ம அண்டை நாட்டார்கள்ல தான் சொல்லியிருக்கு. யாரையும் ஸ்பெசிபிக்கா சொல்ல, ஊடுருவி வந்த அண்டை நாட்டவர்த்தவர் தான் வந்து பண்ணியிருக்காங்க. புரியுது. நம்ம நம்ம அண்டை நாட்டுல இருக்கக்கூடியவங்க வந்துட்டு நைன்டி பர்சன்ட்க்கு மேல இருக்கிறவங்க அங்க முஸ்லிம்ஸ் தான். அங்க மத்த ரிலீஜனை சார்ந்தவங்க ரொம்ப ரொம்ப குறைச்சு. சோ அதனால முஸ்லிம்ஸ் நம்ம சொல்றோம். இப்ப இவர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, இங்க இருக்கிற முஸ்லிம்ஸ் பிஜேபியோட மதவாத அரசியல்னால இங்க இருக்கிற மைனாரிட்டிஸ் வேர்ல்டுலயே வந்துட்டு ஹையஸ்ட் பாப்புலேஷன் ஒரு செகண்ட் ஹையஸ்ட் பாப்புலேஷன் இருக்கிறவங்க வந்துட்டு எப்படி இங்க இருக்கிறதுனால ஒரு மைனாரிட்டிஸா ஆறாங்கன்னு அவர் இவ்வளவு சொல்றாருங்கிறது தெரியல. பட் எனிவேஸ் நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் படி அவங்க மைனாரிட்டிஸ்னே வச்சுப்போம். அந்த மைனாரிட்டிஸ்க்கு இது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு இதனால அவங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி இந்த ஹிந்துத்துவாங்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை, அதனால அவங்க வந்துட்டு ப்ரொவோக் ஆறாங்கன்னாக்க, ப்ரொவோக் ஆறவங்க வந்துட்டு ஒண்ணு ஊடுருவி வந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும், இல்லாட்டி அவங்களே இத முன்னெடுத்து பண்ணிருக்கணும். நீங்க எனக்கு வந்து எனக்கு அகேன்ஸ்டா பண்றீங்க, நான் உங்களுக்கு அகேன்ஸ்டா பண்றேன். அப்போ இந்த லெவலுக்கு அவரை ஒத்துக்கிறாரா? அப்படி இருந்தாருனாக்க இந்தியால இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகள் வந்துட்டு அவர் சொல்றது கரெக்டாங்கிறத அவங்களே அக்ரி பண்ணிக்கிட்டோம்.
இல்ல, நீங்க பிளேட்டே மாத்தி விட்டீங்களே, நம்ம இந்தியனோட சிறுபான்மையில தான் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவருக்கு வேற மாதிரி ஒரு காரணம் சொல்லிட்டீங்களே.
இல்லையே, ஏன்னா அவர் தானே இங்க சொல்லியிருக்காங்க, இங்க இருக்கிற ஹிந்துத்துவானால இங்க இருக்கிற முஸ்லிம்ஸ் வந்துட்டு அதனால அஃபெக்ட் ஆயிருக்காங்க. நம்ம பேசுறது என்ன, பார்டர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஊடுருவல் பிரச்சனைய இங்க இருக்கிற ஹிந்துத்துவா நீங்க எதுக்கு எடுத்துட்டு வர்றீங்க? இங்க இருக்கிற முஸ்லிம் பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்க? அந்த முஸ்லிம்ஸ் வந்துட்டு ஒரு கேண்டில் லைட் மார்ச் வச்சாங்கிறீங்க, அதுலயும் பார்த்தோங்க சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க சில பேர். ரொம்ப மனசு வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா போனது வந்துட்டு அ ஒரு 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 ஹாலிடேக்காக அவங்க வாழ்க்கையில வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்லுவது, அ நம்மலாம் காஷ்மீர் போவோமான்னு இருந்த ஒரு கா காலகட்டத்துல நம்மலாம் வாழ்ந்திருக்கோம். அது எவ்வளவு அழகான ஊரு, அங்கெல்லாம் நம்ம போக முடியுமா, இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கேன்னு வாழ்ந்த போது அவங்க எவ்வளவு பிளான் பண்ணி போயிருப்பாங்க, எவ்வளவு சந்தோஷமா போயிருப்பாங்க. அதுல வந்துட்டு அ இருபத்தி ரெண்டாம் தேதியோ பதினாறாம் தேதியோ கல்யாணம் ஆன ஒரு தம்பதியர் போயிருக்காங்க. அவங்க அந்த ஸ்பௌஸ், அந்த ஹஸ்பண்டை வந்துட்டு இவங்க வந்துட்டு பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் வந்து சுட்டிருக்காங்க. இப்போ லேட்டஸ்டா வந்த டீட்டெயில்ஸ் எல்லாமும் பாக்குறோம். அந்த area was actually not allowed for public to be there. அதாவது டிராவலர்ஸ் வந்து வரத்துக்கு அப்ரூவல் இல்லாத ஒரு இடம். அந்த இடத்துக்கு எப்படி அப்ரூவல் கிடைச்சது, அதை ஏன் வந்து மிலிட்ரிக்கு சொல்லலைங்கிற ஒரு கேள்வி இப்ப எழுந்திருக்கு. இதுவும் ஹிந்துத்துவா தானா? அங்க ஹிந்து அங்க இருக்கிற ஹிந்துஸ் வந்து இதை திறந்து விடுங்க, எங்க மக்கள் வந்து பாக்கணும்னு சொன்னாங்களா? அந்த அளவுக்கு அங்க இருக்கிற ஹிந்துஸ்க்கு வந்து இவங்க வந்துட்டு பவர் கொடுத்து வச்சிருக்காங்களா? இல்ல அங்க இருக்கிறவர் வந்துட்டு ஒரு ஹிந்துவா, அவர் வந்துட்டு ஹிந்துஸ்க்கு சப்போர்ட்டிவா இருக்கிறவரா? சோ இவர் வந்துட்டு
இல்ல, நீங்க சொல்றது இப்ப மத்திய அரசுக்கு தெரியாம அங்க இருக்கிற மாநில அரசு அந்த டூரிஸ்ட திறந்து விட்டாங்கிறீங்களா?
ஆமாம், அப்படித்தானேங்க வந்துட்டு நம்ம எத்தனை நியூஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஏன்னாக்க இப்போ இப்போ வந்துட்டு கிளியரா வந்து சொல்லியிருக்காங்க, ஆர்மி அதாவது போற இடத்துல செக்யூரிட்டிக்கு ஆர்மி இல்லையேங்கிற ஒரு கேள்வி வரும்போது அந்த கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. அந்த இடம் வந்துட்டு டூரிஸ்ட் போறதுக்கு அலவ்ட் இல்ல இருக்கிற ஏரியா கிடையாது, அந்த பர்டிகுலர் மெடோஸ் ஓகேவா? அலவ் இல்லாத இடத்துல அலவ் பண்ணிருக்காங்க. அலவ் பண்ணதை வந்துட்டு இங்க செக்யூரிட்டிக்காக யாருமே சொல்லல, இன்ஃபர்மேஷன் வரல. அப்போ எப்படி வந்துட்டு அங்க வந்துட்டு நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருப்பாங்க ப்ரொடெக்ட் பண்றதுக்கு? சோ இது இது
பட் இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு தான் பிஜேபி வந்து இப்ப நீங்க பார்த்திருப்போம், கொன்னவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஹிந்துஸா தான் கொண்டிருக்காங்க. டார்கெட் டார்கெட் ஹிந்துக்கள்.
ஒரு குழந்தை சொல்லியிருக்காங்க? ஆமாங்க. ஒரு குழந்தை சொல்லியிருக்கா. அவங்க கேட்டாங்க. கல்மா வந்து சொல்ல சொன்னாங்க. பதில் சொல்லாதவங்கள வந்துட்டு ஸ்ட்ரிப் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கான் ஒரு குழந்தை. ஒரு குழந்தை ஏன் பொய் சொல்ல போறது? அந்த அந்த குழந்தை வந்து பொய் சொல்லாதுங்க. இதோ இங்க வந்து சேர்ந்தாங்க இல்லையா? இப்போ நேத்தி கூட பார்த்தோம் இல்லையா? வெட்கமே இல்லாம ஒரு ரெண்டு லேடீஸ் வந்துட்டு தமிழ்நாடு அரசு அவங்கள காப்பாத்தித்துன்ட்டு. அவங்கெல்லாம் வெட்கப்படணுங்க. அங்க நடந்த ஒரு கொடூரத்துக்கு வந்துட்டு அங்க உன்னால வந்து அந்த கொடூரத்தை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல தெரியல. இங்க வந்து பின்னாடி ஒருத்தன் நின்னுண்டு சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்க, தமிழ்நாடு அரசு சொல்லுங்க, தமிழ்நாடு அரசுன்ட்டு. அந்த பொம்பளை முன்னாடி மைக்க காமிச்சோன்னா அப்படியே தான் வந்து பெரிய ஒரு செலிபிரிட்டி நினைச்சுன்னு பேசுறாங்க. அசிங்கமா இல்ல அவங்களுக்கு எல்லாம் வந்து சொல்றதுக்கு? இத பொலிட்டிக்கல் ஆக்காதீங்கன்னு அவங்க சொல்லலாம் இல்லையா?
இதுல கூட அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதை எப்படி பாக்குறீங்க? இதே உக்ரைன் பிரச்சனை நம்ம பார்த்திருப்போம். கவர்மெண்ட் தான் வந்து இதே திமுக அரசாங்கம் தான் பேசி உக்ரைன்ல இருந்து நம்ம தமிழக மாணவர்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதா இருக்கட்டும், இந்த விஷயமா இருக்கட்டும், இப்படிப்பட்ட விஷயத்திலயுமே நீங்க சொன்ன பார்த்திருப்போம், ஏர்போர்ட்ல நின்று தமிழக அரசுன்னு சொல்லு, தமிழக அரசுன்னு சொல்றது. இதுல கூட இந்த அரசியல் ஆளும் கட்சியா இருக்க திமுக இந்த விஷயத்தை கூட இப்படி ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா தமிழ் மக்கள் அப்படி இருக்காங்க இல்லையா? எது சொன்னாலும் தலையாட்டுறதுக்கு. நம்ம எது சொன்னாலும் நம்பிடுவோம். வெளுத்ததெல்லாம் பால் நம்மளுக்கு. நம்மளுக்கு கேள்வி கேட்கறதுக்கு தகுதி கிடையாது, அறிவு கிடையாது, திறமை கிடையாது, தைரியமும் கிடையாது. ஆஹ் கேட்டா ஐயோ அவங்க வந்துட்டு என்ன சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லனா எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஓகே, இந்த அரசு வந்துட்டு ஏன்னா நான் ரொம்ப கோவத்துல இருக்கீங்க. நான் வந்து அரசை வந்துட்டு இது வரைக்கும் தனியா சாடி பேசக்கூடாதுங்கிற ஒரு இதுல இருந்தேன் நானு. ஆனா அங்க அந்த நட அந்த அங்க அவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு. இங்க இருக்கிற வந்துட்டு அஹ் காங்கிரஸை சேர்ந்த அந்த லேடி ஆகட்டும், லக்ஷ்மி ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், ஆஹ் இவங்க எல்லாம் வந்துட்டு அந்த ஒரு இவெண்ட்டை வந்துட்டு சப் சப்ரஸ் பண்ணி இது என்னவோ வந்துட்டு ஒரு சாதாரண விஷயம் மாதிரி ஒயிட் வாஷ் பண்றாங்க பாத்தீங்க. அதை விட ஒரு கேவலம், ஒரு அசிங்கம் இருக்கவே முடியாது. பிஜேபி கிட்ட சொல்றாங்க இதை பொலிட்டிகலைஸ் ஆக்காதீங்க, பொலிட்டிகலைஸ். யாரு இதை பொலிட்டிகலைஸ் ஆக்கலீங்க? பிஜேபி சொன்னதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயல் செஞ்சவங்க யாரா இருந்தாலும் வேட்டையாடப்படுவார்கள் தான் சொல்லியிருக்கு. அவங்க வந்துட்டு பாகிஸ்தான் சொல்ல, ஆப்கானிஸ்தான் சொல்ல, யாரையுமே சொல்லல. ஆர் தப்பு பண்ண உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க யாரையுமே சொல்லல. யாராக இருந்தாலும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், அண்டை நாடு கூட அவர் சொல்லல, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவங்கள வந்துட்டு நாங்க வேட்டையாடுவோம் தான் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த மாதிரி ஒரு
இல்ல அந்த பேனர் நீங்க சொன்ன மாதிரி பீகார்ல ஒரு அரசு திட்டத்தை துவக்க விழால ஹிந்தியில பேசிட்டு இருந்தவர் நீங்க சொன்ன மாதிரி அந்த எச்சரிக்கையான அந்த இதை வந்து ஆங்கிலத்தை பேசியிருக்காரு. சோ அது என்ன சொல்ல வருது?
ஆமா, ஏன்னா it's a global message. உலகத்துல யாருமே இந்த மாதிரி நாங்க இப்ப எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எப்படி இருக்கும்னா, அடுத்தவன் வந்து இந்த மாதிரி வந்து இந்தியாவை வந்துட்டு ஒரு இந்தியாவோட எல்லையில வந்துட்டு ஒரு கோடு கிழிக்கிறதுக்கு கூட கவலைப்படணும்.
இந்தியால இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு கல்லையோ செங்கல்லையோ வந்து எடுக்கிறதுக்கு கூட கவலைப்படணும். இந்தியால இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட எதிர்த்து பேசுறதுக்கு கூட கவலைப்படணும், பயப்படணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையா நான் பாக்குறேன் நான். ஏன்னா one of the biggest democracies, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உரிமைகளை கொடுத்துதான் இங்க இருக்காங்க. எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, எல்லாரும் அவங்க இஷ்டப்படி இருக்கிறதுக்கு உரிமை இருக்கு. இந்த மாதிரி ஒரு நாட்டுல இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இத்தனை நாள் வரலையேங்க, எப்படி வந்ததுன்னு தான் கேக்குறேன் நான். அங்க இருக்கிற டீ டீ சப்ளை பண்ண அந்த டீ கடை வச்சிருந்தவர், அங்க இருந்த ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தவங்க காணுங்கிறாங்க. அங்க போனவங்க இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி வந்துட்டு ஹிந்துஸ் நிறைய பேர் இருக்காங்கிற விஷயம் எப்படி போச்சுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? நான் வந்து ஹிந்துவா பாக்கல, நான் வந்து ஒரு முஸ்லிமா பாக்கல, ஒரு கிறிஸ்டினா பாக்கல, ஒரு இந்தியனா அங்க போனவங்க யார், அதாவது ஒரு ஆங்காரத்துல, ஒரு ஆக்ரோஷத்துல, ஒரு வெறியில, ஒரு மத வெறியில பண்ணக்கூடிய தாக்குதலா தான் இதை பாக்குறேன் நான். அப்போ எந்த விதமான கொரூர புத்தி இருந்தா,
இல்ல, ஓவைசியே ஒத்துக்கிட்டாரு, ஓவைசியே அவர் சொல்லியிருக்காரு இது மாதிரி கேட்டுதான் பண்றாங்க, இது கண்டனம்னு. பட் இங்க இருக்கிற நீங்க சொல்ற மாதிரியா இருக்க திருமாவளவனா இருக்கட்டும், இல்ல இப்ப நம்ம சொன்ன ராபர்ட் வதராவா இருக்கட்டும், காங்கிரஸ் நிர்வாகிகள் யாருமே ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? இதுல என்ன அப்படி அவங்களுக்கு இருக்கு?
ஏன்னா அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ். அந்த அந்த ஒரு ரிலிஜனை சொன்னா இவங்களோட ஓட் பேங்க், ஓட் ஷேர் போயிடும், ஓட் பேங்க் போயிடுங்கிற பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா அவங்க. அதாவது அது அது வந்து அவங்களுக்கு முக்கியமான, ஏன்னாக்க இவங்க பண்றதெல்லாம் ஹிந்துத்துவாக்கு அகேன்ஸ்டா இருக்குங்கிறதுனால இவங்களோட ரிசார்ட் என்ன, ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ், அதுதான் அவங்களோட ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க்காக தான் இப்ப கர்நாடகால பாத்தீங்கன்னாக்க கவு ஸ்லாட்டருக்கு இருக்கக்கூடிய அந்த பெனால்டிஸை ரெடியூஸ் பண்றேங்கிறாங்க, வக் அமெண்ட்மெண்ட் பில்ட பில்ல வந்துட்டு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த ஒரு ரீசெண்டா ஒரு இது ஒன் ஆஃப் the rules அவங்களோட என்ன சொல்றது, ஆ பத்து பர்சன்ட் அவங்களோட அந்த என்ன சொல்லுவாங்க டெண்டர்ல வந்து பத்து பர்சன்ட் வந்துட்டு அவங்களுக்கு ஒதுக்கணும். இதெல்லாம் என்ன விதமான ஒரு, அதாவது ஒரு டெமோக்ராட்டிக்ன்ற ஒரு ஊர், ஒரு நாட்டுல வந்துட்டு இவங்களா தானா வந்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்டானமின்னு நினைச்சுன்னு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி நிறைய பேர் கேக்குறாங்க, சென்ட்ரல்ல இருந்து பண்ண முடியாதா, இவங்க எதுவும் பண்ணக்கூடாதான்னு. எங்க பார்டர் செக்யூரிட்டி, மனுஷங்களை பாத்துக்கிறது, மனுஷங்க இங்க இருக்கிற இந்தியனுக்கு வந்து என்ன அடுத்து நல்லது பண்ணணும், இல்லாட்டி அவங்களோட செக்யூரிட்டிக்காகவோ அவங்களோட முன்னேற்றத்துக்காகவோ யோசிச்சு பண்ணணுங்கிற ஒரு அவ்வளவு பெரிய பாரத்தை தலையில வச்சுட்டு இருக்கிறவங்க, சென்ட்ரல்ல இருக்கிறவங்க, இந்த ஊர்ல இப்படி பண்ணிட்டான் அவன் எப்ப பார்த்தாலும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்குது, மைக்ரோ மேனேஜ் பண்றது அவங்க வேலை.
உங்களுக்குன்னு ஒரு நீங்க வந்து ஒரு ஸ்டேட்டோட பொறுப்பை எடுத்துட்டு இருக்கீங்கனாக்க, நீங்க எல்லாருக்கும் வந்து நியாயமா நடப்பீங்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்துட்டு மக்கள் ஓட்டும் போடுறாங்க. அங்க இருக்க சென்ட்ரல் மினிஸ்டர், சென்ட்ரல்ல இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு லெவலுக்கான அட்டானமி கொடுத்து வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவருக்கெல்லாம் பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு நான் கேக்குறேன். உள்ளூர்ல நடக்கிற பிரச்சனை
அவர் ராஜினாமா பண்ண சொல்றாரு. அமித்ஷா அவர்களையும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எல்லாரையும் ராஜினாமா பண்ணுங்கிறாரு.
இந்த பாருங்களேன், ரெண்டு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு வந்துட்டு அறிவாலயம் வாசல்ல வந்துட்டு தவம் கிடக்கிறவர் வந்து இதெல்லாம் பேச தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு சீட்டுக்காக ஒரு உங்களால வந்துட்டு போய் உங்களோட அந்த வேங்கை வயலை வந்துட்டு தட்டி கேட்கறதுக்கு உங்களால முடியல. இங்க நடந்த வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் ஆகட்டும், வன்முறை ஆகட்டும், அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய் இல்ல. வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல வந்துட்டு நியாயம் என்ன, இது என்ன, அங்க அவங்க கட்சியில இருக்கிற கூடிய சில, ஏன்னா இவர் இருக்கிறதுங்கிறது என்ன, தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்ட்டு. ஆஹ் அங்கேயும் வந்துட்டு சில முஸ்லிம்ஸ் வந்துட்டு அண்டர் அண்டர் பிரிவிலேஜ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா இல்லையாங்கிறத கூட யோசிக்காம எல்லாத்துக்கும் வந்துட்டு என்னோட ஓனர் சொல்றாரா நான் பண்றேங்க, ஓனரை மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன். கட்சியை அடகு வச்சுதானங்க இவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்காங்க.
இப்ப துணை நிக்கிறேங்கிற பேர்ல இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா
எல்லாத்துலயுமே ஒரு பொலிட்டிக்கல் கெயின் பண்ணணும் இந்த விஷயத்துல அப்படிங்கிறது.
அசிங்கமா பாக்குறேன், கேவலமா பாக்குறேன். நான் ரொம்ப அசிங்கமா, கீழ்த்தரமா, கேவலமான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கிறத பாக்குறேன். ஏன்னா இந்த நிமிஷம் வந்துட்டு அங்க இருக்கிறவன் வந்து யாரு என்னன்னு, அதுல ஒரு கிறிஸ்டியனும் தான் இருக்காங்க. அந்த லேடி அழுதாங்க, கேட்டாங்க, நாங்க வந்துட்டு எங்க எங்க எங்களை எங்களை அப்படிதான் பண்ணினாங்கன்னு அந்த லேடி அழறாங்க. அவங்க ஹஸ்பண்ட சுட்டிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து மனசு பதறணுங்க இந்த இந்த நிமிஷத்துல. ஏன்னா போனது இன்னசென்ட் லைஃப்ஸ். அந்த குழந்தை பக்கத்துல இருந்து அவங்க அப்பாவோட பாடியை பார்த்துட்டு இருக்கு. எந்த மாதிரி ஒரு மனநிலையில அந்த குழந்தை வாழும்? ஒரு சின்ன தட்டை நீங்க கீழே போட்டா கூட பதறி எழுந்து பயப்படுற லெவலுக்கு அந்த குழந்தை ஆயிருக்கும். It is called as traumatic syndrome. இந்த ட்ராமா அந்த குழந்தைய விட்டு போறதுக்கு நாட்கள் ஆகும். மூணு வயசு குழந்தை அவங்க அப்பாவோட பாடியை வாங்க வேண்டியிருக்கு. ஏழு வயசு குழந்தை அவங்க அப்பாவுக்கு வந்து எரியூட்ட வேண்டியிருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு பண்ணலாம். அப்பவும் ஒரு சீப் பொலிட்டிக்கல் you know நம்ம நம்ம வந்துட்டு அந்த அப்படியே அந்த முஸ்லீம் ஓட்டெல்லாம் நம்மளுக்கு வந்துருமோங்கிற ஒரு இதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இதோ இங்க தமிழ்நாட்டுல நடந்தது இல்லையா, மாஸ்க்குக்கெல்லாம் ஸ்பெஷல் செக்யூரிட்டி. இங்க அங்க இருந்தவங்களை தாங்க கேட்கிறோம், இங்க இருந்தவங்களை யாருமே அசிங்கப்படுத்தல. இங்க இருந்தவங்க யாரும் வந்துட்டு பக்கத்துல இருக்கிற முஸ்லீமை யாருமே போய் தட்டி கேட்டு என்னையா உங்க ஆட்கள் இப்படி பண்ணாங்கன்னு யாருமே கேட்கலீங்க. இதுதான் உங்க உங்களோட ரிலீஜன் உங்களுக்கு.
இவங்களா ஒரு ஃபியரை உண்டாக்குறாங்களா? இதோ இதை இவங்களாவே ஒரு ஃபியரை உண்டாக்குறாங்களா?
ஃபியர்லாம் வராதுங்க. இங்க இருக்கிற முஸ்லிம், நான் வந்து நம்பிக்கையோட சொல்றேன், இங்க இருக்கிற முஸ்லிம்க்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு என்ன சொல்றது ஒரு கன்சிடரேஷன் இருக்கு. யாருமே வந்துட்டு யாரையுமே வந்துட்டு பாதிக்க அவங்கள வந்து போய் நீ இப்படி இருக்க, உன்னை நாங்க உன்னை என்ன பண்றோம் பாருன்னு யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு கீழ்த்தரமா முக்காவாசி இந்தியர்கள் கிடையாது. Exceptions are there, exceptions aren't examples. ஆனா அந்த மாதிரி பண்றவங்க கிடையாது. இந்த நிமிஷம் மனுஷங்க மனசுல ஓடுறது என்னன்னா, இந்த மாதிரி ஆயிடுச்சே, அங்க ஒரு அங்க போனது இத்தனை நாள் வந்துட்டு ஒரு சுவிட்சர்லாந்து, அந்த குழந்தை சொல்லிட்டு, அந்த சின்ன பையன் சொல்றான், நாங்க சுவிட்சர்லாந்து பஹல்கம்ல இருக்கிற சுவிட்சர்லாண்டுக்கு போனோம். அப்போ ரொம்ப வந்துட்டு சம சுவிட்சர்லாந்துக்கு நிஜமாவே போக முடியாதுங்க. ஓ, இங்கேயே ஒரு சுவிட்சர்லாந்து இருக்குங்க, நாங்க வந்து என் குழந்தைய கூட்டு போறோம், என் ஃபேமிலியை கூட்டு போறோம்னு சந்தோஷமா போன ஒரு இடம். அங்க டூரிசம் அவ்வளோ டெவலப் ஆயிருக்கு. இது திருப்பி வந்து இத வந்து ஒரு ரிலீஜியஸ் என்ன சொல்றது, ரிலீஜியஸ் வாரா கன்வெர்ட் பண்ணி அங்க திருப்பி ஒரு எக்ஸோடஸ் கிரியேட் பண்றதுக்கு ஏதாவது பண்றாங்களோங்கிற சந்தேகம் என் மனசுல இருக்கு. ஏன்னாக்கா இப்ப வந்து மத்தவங்க வராம போயிட்டாங்கன்னாக்கா திருப்பி பழையபடி போயிடும். திருப்பி என்ன ஆகும், மத்தவங்க வரலங்கிற போது எங்களுக்கு வந்துட்டு எங்களோட எங்களோட என்ன வாழ்வாதார பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு திருப்பி பிரச்சனையை கலப்புவாங்க. திருப்பி வேற ஏதாவது ஒரு அண்டை நாடுகள்ல இருந்து சப்போர்ட்டுங்கிற பேர்ல வரும். அண்டை நாடுல வந்துட்டு இப்போ ரீசெண்டா அந்த கான்வர்சேஷன் மொக்கன்னு போச்சு இல்லையா, ஒருத்தர் வந்து ஹமோ சப்போர்ட் பண்றவங்க, இதுக்கு எல்இடிக்கு சப்போர்ட் பண்றவங்க அங்க வந்து பேசுறதுக்கெல்லாம் நடந்திருக்கு. ஆனா என்னன்னாக்க செக்யூரிட்டி மேல அவ்வளோ இது வச்சிருந்தோம், நம்பிக்கை வச்சிருந்தோம். ஆஹ் அது தவறவே தவறாதுங்க. அந்த செக்யூரிட்டி அங்க இல்லாம போனதுக்கு ஒரு லூப் ஹோல வந்துட்டு அவங்க கிரியேட் பண்ணிருக்காங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, இது ஒரு வன்மமான ஒரு விஷயமா தான் நான் இதை பாக்குறேன். அப்படி ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் வரணும்.
காலையில இறுதியான கேள்வி காலையில இறுதியான கேள்வியே என்னன்னா, இதே செக்யூரிட்டி மேல இங்க வந்து சுந்தரவல்லி, திராவிட கழகத்தோட சப்போர்ட்டரா இருக்கிற சுந்தரவல்லியா இருக்கட்டும், இல்ல செந்தில் அவர்கள், பத்திரிகையாளர்னு சொல்லி கூறுகிற செந்தில் அவர்கள், இவங்களா செக்யூரிட்டி அந்த பாதுகாப்பு படையினர் மேலேயே சந்தேகத்தை உண்டாக்குறாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது உடம்புல ஓடுறது ரத்தமா இருக்கிறவங்க வந்துட்டு அந்த நம்ம குலசாமின்னு சொல்ற லெவலுக்கு இருக்கக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி, அந்த டிஃபென்ஸ்ல இருக்கிறவங்கிறது குலசாமி மாதிரிங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து இங்க வந்து நிம்மதியா வாழறோம் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் அங்க வந்து தன் உயிரை பணைய வச்சு எல்லையில இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும். அப்படி இருக்கிறவங்களை நீ கேவலப்படுத்துறனாக்கா உன் உடம்புல போடுறது ரத்தம் இல்ல.
கழிவு சாக்கடை தான் அந்த உடம்புல எல்லாம் ஓடிட்டு இருக்கு. போய் நின்னு பார், ஒரு நாள் அந்த சியாச்சன்ல போய் நின்னு பார், ஒரு நாள் அந்த பார்டர்ல போய் நின்னு பார். அடிக்கிற கொளுத்துற வெயில்லயோ இல்லாட்டி அப்படியே தன்னை சுத்தி அந்த நாலடி அஞ்சடி பனிக்கு நடுவுல இவ்வளோண்டு சாப்பாடு அப்பப்போ சுட வச்சு கூட சாப்பிட முடியாத அளவுக்கு என்ன பார்சலா வருதோ அதை சாப்பிட்டு இந்த நாட்டுக்காக உழைச்சிட்டு இருக்கா இல்லையா ஒரு ஒரு உயிரும். அந்த உயிர் வந்துட்டு அங்க அமுச்சிட்டு இங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுல போய் கேட்டு பாருங்க, உங்க பையன் வந்துட்டு இந்த மாதிரியாங்க செக்யூரிட்டி எல்லாம் என்ன இதுக்கு இதுக்கு போய் அமிச்சிருக்கீங்களா, அவன்லாம் வந்து என்னத்துக்கு லாயக்குன்னு போய் ஒரு வார்த்தை கேட்டு பார்க்க சொல்லுங்க. அப்ப அவங்களுக்கு கிடைக்கும். அந்த வீட்டுல வந்துட்டு அவங்கள செருப்பாலையும் தொடப்பத்தாலையும் அடிச்சு அடிப்பாங்க. இதை நான் தைரியமா இது சொல்றதுக்கு காரணம் அந்த அளவுக்கு கோவம் வருது. ஏன்னா அங்க போறது நம்மளுக்கு தெரியாம எத்தனையோ உயிர் போயிருக்குங்க. நம்ம அதெல்லாம் வந்துட்டு இப்பதான் வந்துட்டு தமிழ்நாட்டுல அப்படி ஆச்சுனாக்கா ஓ தலைவர்கள் போய் மரியாதை செலுத்துறதெல்லாம் இப்போ இருக்கு. முன்னாடி வந்துட்டு நியூஸ் மீடியா வந்துட்டு கார்னர்ல ஒரு சின்ன பீஸ் ஆட்டம் இந்த மாதிரி ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, யாரோ ஒரு தலைவர் போய் வந்து மரியாதை செலுத்தினாங்கன்னு ஒரு சின்ன பீஸோட போயிடும். மத்ததெல்லாம் பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுல இப்பதான் வந்துட்டு நம் எத்தனை பேர் நம்ம ஊர்ல இருந்து போயிருக்காங்க. அவங்க ஃபேமிலிஸ் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு போன் அடிச்சா எவ்வளவு பதட்டம் இருக்குங்க. தெரியாத நம்பர்ல இருந்து ஒரு போன் வந்துன்னா அந்த அவங்க இருக்கிற கூடிய அம்மாக்கோ தங்கை தம்பிக்கோ அக்கா அண்ணனுக்கோ அப்பாக்கோ இல்லாட்டி கல்யாணம் பண்ண மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ எந்த விதமான பதற்றம் இருக்குங்கிறத இவங்க ஒரு நாள் அனுபவிச்சா இவங்க சொல்ல மாட்டாங்க. அனுப்பட்டோங்கிறேன் நானு. அவங்க பிள்ளைங்களை வந்துட்டு பார்டருக்கு அனுப்பட்டும், போய் என்ன நடக்கிறதுன்னு பாத்துட்டு வாடா, தைரியமா நான் அனுப்புறேன். அப்படியா இப்படியா நீ இவ்ளோ பேசுறல்ல, அனுப்பு உன் புள்ளைய. நடு ரோட்ல உன் புள்ளைய நிக்க வச்சு நீ வந்துட்டு போலீஸ்காரங்கிட்ட சண்டை போட்டல்ல, அந்த புள்ளைய அனுப்பு. அவ்வளவு தைரியம் இருக்கிறவன் அந்த புள்ளைய அனுப்பு, போய் பார்டருக்கு அனுப்பு, போய் பாத்துட்டு வாடான்னு அனுப்பு. ரெண்டு நாளைக்கு அனுப்பு. ரெண்டு நாளைக்கு அந்த பார்டர்ல இருக்கிறவங்க சாப்பிடுற சாப்பாட்டை சாப்பிட்டு ரெண்டு நாள் இருக்கட்டும். பயம் வரும்ல, ஐயோ எவனா சுற்றுவானா, என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமான்னு பயம் வரும்ல. அந்த பயம் வந்தா தெரியும் அந்த உயிர் எவ்வளவு முக்கியம்ட்டு. அங்க போறது ரோபோட்ஸ் இல்லைங்க, அங்க இருக்கிறது வந்துட்டு மெஷின்ஸ் கிடையாது. அங்க இருக்கிறது ரத்தமும் சதையும் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவனுக்கும் குடும்பம் இருக்கு, அவனுக்கும் வந்துட்டு குழந்தை குட்டிகள் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு நாடுங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக அங்க போய் நின்னுட்டு இருக்கான். என்ன அவங்களுக்கு எல்லாம் சம்பளம் என்ன நீங்க நினைக்கிற மாதிரி கொட்டியா குடுக்குறாங்க? இல்லையே. இங்க இருக்கிற ஒரு ஹெட் மிஸ்ட்ரஸ் கூட அவங்கள மாதிரி ரெண்டு மங்கு ரெண்டு மடங்கு சம்பளம் வாங்குறாங்க. ஆனா நாட்டோட எல்லையை எல்லையை பாதுகாத்துட்டு இருக்கிற வீரர்களை வந்துட்டு இந்த மாதிரி கே பேசுறதுங்கிறது இவங்கெல்லாம் வந்துட்டு இது என்னன்னாக்க அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணா பத்தாதுங்க, அவங்க வீட்டை விட்டு வெளில வரக்கூட அசிங்கப்படுற லெவலுக்கு அவங்க மேல கேஸ போட்டு அவங்கள உள்ள தள்ளினா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பேச்சு அடங்கும். நீ யார வேணா பொலிட்டிக்கலா என்ன வேணா பேசிட்டு போ.
அவங்க பேசாததே கிடையாது. அவங்கள கீழ்த்தரமா பேசாததே கிடையாது. அவங்களாகட்டும், ஷர்மிளா ஆகட்டும், லக்ஷ்மி ஆகட்டும், யார பத்தியும் வந்துட்டு ப- அசிங்கமா பேசாததே கிடையாது. நீ பொலிட்டிக்கலா நீ பேசிட்டு போ. போ, நீ இவ்வளவுதான் நான் நினைச்சிட்டு போறேன். ஆனா அங்க இருக்கிற ராணுவ வீரர்களை வந்துட்டு பேசுறதுக்கான உரிமை இவங்களுக்கு கிடையாது. அதுக்கு அவங்க கால் அந்த கணுக்கால்ல இருக்கக்கூடிய தூசத்துக்கு தூசுக்கு கூட இவங்க சமம் கிடையாது. நான் தைரியமா சொல்வேங்க, எங்க வீட்டுல எங்க தாத்தால இருந்து எங்க மூணு மாமால இருந்து டிஃபென்ஸ்ல இருந்தவங்க. எங்க பாட்டி என்ன மாதிரி வாழ்ந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். தைரியமா தான் இருந்தாங்க. எங்க தாத்தாவோட தம்பியும் டிஃபென்ஸ்ல தான் இருந்தாங்க. அந்த பாட் எங்களோட என்னோட தாத்தாவோட அம்மா வந்து ரெண்டு பிள்ளையும் வந்துட்டு டிஃபென்ஸ் காமிச்சிட்டு என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது இந்த இந்த மாதிரி பேசுறதுங்கிறது அவங்களுக்கு வந்துட்டு தக்க பதிலடியும் அவங்களுக்கு வந்துட்டு நான் பெயிலபிள் அஃபென்ஸா இது போய் அவங்க கஷ்டப்படணுங்க. இல்லாட்டி நீ போய் நாலு நாள் அங்க வாழணுங்கிற ஒரு அந்த கார்னர்ல போய் நீ நில்லுன்னு நாலு நாளைக்கு வேற எந்த இது ஒண்ணு ஜெயில கூட போட வேண்டாம். நாலே நாள் பார்டர்ல நீ போய் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம பார்டர்ல போய் நின்னுட்டு வா. அப்ப தெரியும் அங்க இருக்கிறவன் வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொருத்தனும் வந்துட்டு they are putting their life on the line. ஏன்னாக்கா இங்க உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க நிம்மதியா இருக்கணுங்கிறதுனால எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க ஒருத்தன் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பார்டர்ல இருக்காங்க. அவங்கள கேவலமா பேசுறதுனாக்கா அவங்க ஓடுற உடம்புல ஓடுறது ரத்தம் இல்லைங்க. கழிவு நீர் சாக்கடை விட கேவலமான ஏதோ ஒண்ணுதான் நினைக்கிறேன் நான்.
உண்மையாலுமே நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி ஆளுகிற அரசாங்கம் நேற்று பிஜேபி தரப்புல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பட் இங்க அரசாங்கம் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
எடுக்க மாட்டாங்க.
பட் இரு இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரம் சொல்லுங்க.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லைங்க. இல்ல நம்பிக்கை போயிடுச்சுங்கிறேன் நான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம
அவங்க சொன்ன மாதிரி இங்க இருக்கிற இந்த மாதிரி வந்துட்டு நாட்டை கேவலப்படுத்துறவங்க வந்து கேள்வி கேட்காம இருக்கக்கூடிய அரசு மேல ஆஹ் ஒரு நம்பிக்கை போயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன்.
நிச்சயமா பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.